எல்லோருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். அகமகிழ்ச்சி அகமகிழ்ச்சி அப்படின்னா என்ன புதுசா சொல்றீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அகத்தில், அதாவது உள்ளுக்குள் மகிழ்ச்சி இருந்தால்தான் நம்மால் புறத்திலும் வெளியிலும் நம்மால் சந்தோஷமாக இருக்க முடியும். அகமகிழ்ச்சி இல்லை, அகமகிழ்ச்சின்றது மிக மிக முக்கியம். அகமகிழ்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னா எண்ணும் எண்ணத்திலும் சந்தோஷம் இருக்காது, சரியான நிலையில் இருக்காது, பேசும் வார்த்தைகளும் சரியாக இருக்காது, செய்யும் செயலும் சரியாக இருக்காது. சொல்லுவாங்க இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிம்பாங்க. ஒருத்தரை பார்க்கும்போதே நம்ம கேட்போம், என்ன டல்லா இருக்கீங்க, ஏன் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா, உடம்பு முடியும் ஏதாவது கேட்போம். அப்போ வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அகமகிழ்ச்சி அப்படின்றது மிக மிக முக்கியம். அகமகிழ்ச்சி இருக்கும் பொழுதுதான் நாம் எண்ணும் எண்ணம், பேசும் வார்த்தைகள், செய்யும் செயல் எல்லாமே அதி அதி அற்புதமாக இருக்கும், கர சரியான முறையில இருக்கும். ஒரு ரூமுக்கு போகிறோம், ஒரு இருட்டாக இருக்குது, என்ன பண்ணுறோம், ஒரு லைட் போடுறோம் வெளிச்சத்துக்கு. அந்த வெளிச்சம் வந்து அந்த இருட்டு அங்கே தான் இருக்குது, ஆனால் லைட் போட்டதுக்கப்புறம் அது பிரகாசம் ஆகிறது. அதே போல் அகமகிழ்ச்சி வேண்டும் என்றால் அகமகிழ்ச்சியுடன் நான் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலும், புறத்தில் இருக்கும் எந்த செயலும் என்னை பாதிக்காமல் நான் எனக்குள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா இந்த அகமகிழ்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறீங்களா? தொடர்ந்து தியானம் செய்யுங்கள். அகமகிழ்ச்சி என்பது மிக மிக முக்கியம். அகமகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.